வணக்கம், நான் உங்க அப்ஜித். விஜய் அவர்கள் கலந்து கொண்டு பேசிய அந்த ஆடியோ லஞ்ச் ஃபங்க்ஷனில், இது சாரி ஆடியோ லஞ்ச் கிடையாது, புத்தக வெளியீட்டு விழா. விஜய் அவர்கள் ஒரு மேடையில் அரசியல் பேசுகிறாங்கனாலே அது ஆடியோ லஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம மண்டையில் செட் ஆயிருச்சு. ஆடியோ லஞ்சில் புத்தக வெளியீட்டு விழா, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ அர்ஜுனும் விஜய் அவர்களும் பேசிய விஷயம் என்பது மிகப்பெரிய உள்ள சர்ச்சையாகி பல விவாதங்களையும் கடந்த 2 நாட்களாக கிளப்பிக்கிட்டே இருக்கு. என்ன நோக்கத்துக்காக அந்த நிகழ்வில் இவங்க கலந்துக்கணும்னு நினைச்சாங்களோ, என்ன நோக்கத்துக்காக அந்த நிகழ்வை இவங்க நடத்தினாங்களோ, அந்த நோக்கம் என்பது 100% நிறைவேறிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் மாற்று கருத்தே கிடையாது. விஜய் அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழாவை தனது மேடையாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து நினச்சி தான் அதை பண்ணார். அதை அவருடைய மேடையாக்கி கொண்டார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு இந்த கேமரா ஆங்கிளே சாட்சி. எந்த ஒரு பேச்சாளருக்கும் அங்கே பேசிய எந்த ஒரு பேச்சாளருக்கும் இந்த மாதிரி ஒரு கேமரா ஆங்கிலே வச்சதில் விஜய்க்கு மட்டும்தான் அந்த கேமரா ஆங்கிலே வச்சிருக்காங்க. அதாவது அம்பேத்கரனுடைய பின்னணியில் விஜய் இங்கே ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ஆகிக்கொண்டிருக்காரு. விஜய் என்பவர் வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, அவரால் அரசியலும் பேச முடியும், தலைவர்களை பற்றி பேச முடியும், அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இங்கே சர்ச்சையாகும், பேசுபொருளாகும் அப்படின்னு சொல்லி காட்டுவதற்காக இந்த ஆங்கில வந்து அப்படி ஒரு சிம்பாலிக்காக அப்பயே வச்சிருந்திருக்காங்க. நம்மளுக்கு தான் அது புரியலை. ஆனால் கண்டிப்பாக அவர் பேசுனது எல்லாமே சர்ச்சையாக இருக்குது, விவாதமாக இருக்குன்றதை நம்ம இப்போ கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக திமுகவினுடைய கூட்டணியில் இவங்க கல்லை விட்டு எரியணும், அந்த குளத்துல கல்லை போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அந்த கல்லையும் சரியாகவே போட்டிருக்காங்க. அது இப்போ வெடித்து சிதறிக்கிட்டு இருக்கு. இவர்களுடைய அந்த ஆப்ரேஷன், புத்தக வெளியீட்டு விழா அப்படின்ற பேரில் இவங்க நடத்தின அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டே நீயாடா இப்படி பேசுறது அப்படின்னு கேட்டால் நான் தான் அப்படி பேசுகிறேன். ஏன்னா நம்ம உண்மையை மறைக்கக்கூடாது, அதுக்காக தான். அந்த கூட்டத்தில் விஜய் அவர்களும் சரி, ஆதவ அர்ஜுனாவும் சரி, இவங்க 2 பேரும் பேசிய அந்த கருத்துக்கள், ஒன்று இந்த மன்னராட்சி குறித்தாக இருக்கட்டும், அப்புறம் அந்த திருமாவளவனுடைய அந்த கூட்டணி அழுத்தம் குறித்ததாக இருக்கட்டும், இந்த 2 விஷயமே இந்த அரசியல் களத்தில் புதிதாக பேசப்பட்ட விஷயம் கிடையாது. நீண்ட நெடுங்காலமாக அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினரும் பேசி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது என்ன கருணாநிதியின் குடும்பத்தில் பிறக்கிறது தான் இங்கே முதலமைச்சராக இருக்க தகுதியா, இது என்ன மன்னராட்சியா அப்படின்னு கேட்டதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக தான் இங்கே விடுதலை சிறுத்தைகள் அந்த திமுக கூட்டணியில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கறதில்ல, எனவே அந்த கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தைகள் வெளியேற வேண்டும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை நாம் தமிழர் கட்சியினரும் பல மேடைகளில் முன் வச்சிருக்காங்க. ஆனால் அப்போதெல்லாம் இது விவாதமானது கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்க வந்து எதிர்த்தரப்பினர், தமிழ் தேசியவாதிகள் திராவிடத்துக்கு எதிரானவங்க, அதனால அவங்க பொறாமையில் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, எனவே அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்ற மாதிரி அமைதியாக கடந்து போயிருக்காங்க. அல்லது அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் பிஜேபியினோட பி டீம் சொல்லி ஒரு முத்திரையை குத்திட்டு இங்கே நம்ம கேட்கக்கூடிய நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் கடந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ கேள்வி ஏற்றக்கூடிய இந்த 2 பேர்த்து மீது இந்த 2 முத்திரையும் குத்த முடியாது. இவங்க பிஜேபியினோட பி டீம்னு சொல்லி குத்த முடியாது, அதே போல் இவங்க எது சித்தாந்தம் கொண்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் இந்த ஆதவ அர்ஜுனா. அவர் தான் சொல்லியிருக்காரு இந்த மன்னராட்சி குறித்தும் அந்த கூட்டணி அழுத்தம் குறித்தும். ஏன்னா விஜய்க்கு முன்னாடி அவர் தான் அந்த கருத்தை சொன்னார்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியலைனாலும் அவருடைய மனசாட்சி இங்கே தான் இருக்கும்னு சொல்லி முதல்ல சொன்னது அவர் தான். அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் அவர்களே அவர் பேசும்போது இதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இதுதான் இப்போ இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தமாகவே மாறி இருக்கு. ஏன்னா எதையும் சொல்லி இந்த விஷயத்தை நம்ம கடந்து போயிட முடியாது, கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இல்லைன்னா கூட்டணியிலே பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லி தான் ஆளூர் சானவாஸ் முதற்கொண்டு, அங்கிட்டு வன்னியரசு முதற்கொண்டு, அந்த பக்கம் பார்த்தா உதயநிதி முதற்கொண்டு எல்லாரும் வாயை திறந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளூர் சானவாஸ்லாம் ஒரு படி மேலே போய் நேற்று வந்த கூத்தாடிக்கு இதெல்லாம் பேச தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப தடித்த வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கூத்தாடி அப்படின்றது ஒன்றும் ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது, தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு வார்த்தை தான், அது ஒன்றும் தவறான வார்த்தை கிடையாது. ஆனால் ஆளூர் சானவாஸ் அதை வந்து ஒரு தவறான தொனியில் வந்து பயன்படுத்துகிறாரு. எதுக்குமே வாய் திறக்காத நம்ம உதயநிதி கூட இந்த மன்னராட்சி அப்படின்ற ஒரு கருத்துக்கு வந்து வாய் திறந்து இது கூட தெரியாதா, அறிவில்லையா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒரு துணை முதலமைச்சர் அப்படின்றதவே மறந்துட்டு பேசியிருக்காரு. எது எப்படி பார்த்தாலும் இவங்க வந்து எல்லாரோடைய வாயையும் பிடுங்கிட்டாங்க அப்படின்ற அளவில் தான் இந்த தவெக தொண்டர்கள்லாம் பார்த்தீங்களா, எங்கள் தலைவர் எவ்வளோ பெரிய ஆளுமை மிக்க ஆளாக மாட்டார், இவர் பேசினா எல்லாரும் இப்போ வந்து தமிழ்நாடே பதறுது பார்த்தியா அப்படின்ற அளவில் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. இவங்க பண்ண அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன். சரி, இவங்க பண்ண ஆப்ரேஷன் சக்ஸஸ், அப்போ பேஷண்ட் என்ன ஆனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேஷண்ட் காலி. அதுதான் உண்மை, பேஷண்ட் உண்மையிலே காலி. இதை சர்ச்சைக்குரிய அரசியல் அப்படின்ற விஷயத்தில் இவங்க ரெண்டு பேரும் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணிட்டாங்க. ஆனால் இது வெற்றிக்கான பாதையா அப்படின்னு கேட்டால் விஷயம் தெரிந்த எல்லோருமே சொல்கிறாங்க இது தேராது அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதற்கு காரணம் விஜய் அவர்கள் அந்த மேடையில் பேசிய பேச்சுக்கள் தான். அந்த பேச்சுக்கள் என்பது துளியும் அரசியல் நாகரிகமற்ற, அரசியல் முதிர்ச்சியற்ற பேச்சு தான். விஜய் அவர்கள் தன்னை இன்னும் ஒரு நடிகராகத்தான் நினைத்து கொண்டு இருக்கார். அவருக்கு அந்த அரசியல்வாதி மைண்ட் செட்டே வரல அப்படின்றதான் இது காட்டுது. ஏன்னா ஒரு மனிதர் வந்து நாகரிகமாக சொல்லிட்டு வெளியே போகிறார். எனக்கு வந்து அந்த கூட்டத்துக்கு வர விருப்பம் இல்லைங்க, கொள்கை ரீதியாக பார்த்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் கலந்துக்க முடியாது, இங்கே தேவையில்லாத சர்ச்சைகள்லாம் எழுதிட்டு இருக்குது, அதுவும் இல்லாமல் எங்களுடைய பாதை என்பது வேலை, அதை நாங்கள் வகுத்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், எனவே நான் வர முடியாதுன்னு சொல்லி நாகரிகமாக சொல்லிட்டாரு திருமாவளவன். ஆனால் அதெல்லாம் கேட்டுட்டு கூட மறுபடியும் வந்து அவர் ஏன் இங்கே வரலன்னு எனக்கு தெரியும், அவருடைய மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், அவர் கூட்டணி அழுத்தத்தினால இப்படி இருக்கான்னு சொல்லி தேவையில்லாமல் ஒருத்தரை பேசி வம்புக்கு இழுக்கிறது அப்படின்றது துளியும் மேடை நாகரிகமற்ற, அரசியல் நாகரிகமற்ற பேச்சு தான். அதான் வந்து அந்த பேச்சில் வெளிப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயத்தை என்ன காட்டுதுன்னா, விஜய் அவர்கள் தனித்து தேர்தலை சந்திக்க ரொம்பவே பயப்படுறாரு. நம்ம தனித்து தேர்தலை சந்திச்சிட்டோம்னா நம்மளுக்கு வாக்கு என்பது ரொம்ப சொற்பமாக தான் இருக்கும். ஒரு நாகரிகமான வாக்கு வாங்கணும்னாலும் நம்ம கூட கூட்டணியில் யாராச்சும் இருக்கணும், அது விடுதலை சிறுத்தையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம ஒரு பொது தலைவர் மாதிரி நம்மளை காட்டிக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காக தான் விடுதலை சிறுத்தை கட்சிகளை இப்படி வம்படியாக வந்து அவர் கூட்டணி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து எப்போதுமே கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது திரைமறைவில் தான் நடக்கும், அல்லது வெளிப்படையாக அவங்க பேசிக்கிட்டாலும் அது ஒரு இலைமறை காயாகத்தான் இருக்கும். ஆனால் விஜய் அவர்கள் விசிகாவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை, கூட்டணிக்காக பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான், தயவு செஞ்சு வந்துருங்க, நீங்கள் வரலைன்னா நான் என்ன ஆவேனே தெரியாது அப்படின்ற அளவில் தான் அவருடைய அந்த நடவடிக்கை என்பது இருக்குது. இது விஜயினுடைய பலவீனத்தை தான் காட்டுது. அவர் தேர்தலை பார்த்து பயப்படுறாரு, தனிச்சு தேர்தலை சந்திக்க பயப்படுறாரு அப்படின்றதான் இது காட்டுது. அதே போல் இந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவர்கிட்ட பல கோடிகளை செலவு பண்ணுற அளவுக்கு சொத்து என்பது இருக்குது. லாட்ரி மார்ட்டின் வந்து திமுகவுக்கு எவ்வளோ பணம் ஃபண்டு பண்ணார் அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் எவ்வளோ தான் நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும் அதிகாரம் நம்மக்கிட்ட வேணும் அப்படின்றதுக்காக தான் அவர் ஒரு கட்சியில் வந்து பொதுச் செயலாளராக சேர்றாரு விசிகாவில். சேர்ந்தாலும் கூட அவர் அது அதிகாரத்தை நோக்கி போக முடியல, கட்சி பொறுப்பில் மட்டும்தான் இருக்குது. எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்ணார், அது கிடைக்கல. எனவே நம்ம எப்படியாச்சும் ஒரு அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக விசிகாக்குள்ளே இருந்துக்கிட்டே ட்ரை பண்ணார். திமுகவோடு நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் போச்சு, ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா இவருக்கு முன்னாடியே அவர் முக்கியமான பொறுப்புக்கு வந்திருந்தாலும் விசிகாவில் நிறைய சீனியர் இருக்காங்கல்ல, அதனால் அவங்களுக்கே அந்த பதவி போயிட்டுருக்கு. எனவே நம்ம எப்படியாச்சும் ஒரு ஷார்ட்கட்டில் அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்ற அவருடைய எண்ணத்துக்காக விசிகாவினுடைய கூட்டணி திமுக விசிகா கூட்டணியை முறிச்சு எப்படியாச்சும் விஜய் கூட கொண்டு வந்து சேர்த்தரணும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு பக்கம் ட்ரை பண்ணார். இப்படி ட்ரை பண்ணதன் மூலமாக அவர் தலையில் அவரே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டார். இனி வரும் காலங்களில் விசிகா கூட்டணியில் ஆதவ் அர்ஜுனா நிலைப்பது அப்படின்றதே பெரிய சந்தேகம்தான். விசிகா கூட்டணியில் ஆதவ் அர்ஜுனா இருக்காரு அப்படின்னா விசிகா வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்க முடியாது. விசிகா திமுகவோட கூட்டணியில் இருக்கும்னா ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இருக்க முடியாது. விசிகாவும் கூட்டணியில் இருந்துக்கிட்டு ஆதவ் அர்ஜுனாவும் விசிகாவில் இருப்பார் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். எனவே விசிகாவினுடைய அந்த கூட்டணிக்கு தொல் திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஆதவ் அர்ஜுனா ஏற்படுத்துகிறார். இதன் மூலமாக அவர் மீது தான் கோபம் வருமே தவிர இவர் சரியாக பண்ணிட்டார், இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி யாருமே நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா உள்ளே வந்ததுக்கப்புறம் சைலண்ட் ஆக்கப்பட்ட நம்ம வன்னியரசு இதாண்டா சான்ஸ்ன்னு சொல்லி இப்போ ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரும் வெளியிடுற அறிக்கைகள் அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் கூட நம்ம பார்த்துருந்தோம். நாங்கள் வந்து சமரச பாயாசம் செய்கிறவங்க கூட தான் வந்து மேடையை பகிர்ந்துக்க மாட்டோம்னு சொன்னோம், அதுக்காக நாங்கள் வந்து அம்பேத்கரை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்லி விஜய்க்கு ஒரு குத்தும் வந்து குத்தி விடுறாரு. இந்த இடத்துல தான்டா நம்ம ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வன்னியரசும் சரி ஆளூர் சானவாசும் சரி கடுமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்க பேசுறது பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம ஒரு கடுமையான முடிவை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணியை வந்து முறிச்சுக்கிறோம், நாங்கள் தாவேக்காவோடு கூட்டணி வைக்க போகிறோம்னு சொல்லி தொல் திருமாவளவன் கிளம்புனாரு அப்படின்னா தொல் திருமாவளவனும் ஆதவ அர்ஜுனா மட்டும்தான் தனியாக போய் தாவேக்கால சேர முடியும். மற்றபடி இந்த வன்னியரசு இந்த குரூப் எல்லாமே அப்படியே கட்சியை உடச்சி ரெண்டா அவங்க திமுகவோட கூட்டணியவே கன்டினியூ பண்ணுறதுக்கு விரும்புவாங்க. ஏன்னா அவர்களுக்கு மிக நல்லா தெரியும், நம்ம திமுகவோடு ஒட்டி கொண்டு இருப்பதனால தான் இன்றைக்கி நம்ம பதவி அனுபவிக்க முடியுது. நம்ம தனியாக போனால் வெளியே சர்வே பண்ணவே முடியாது, யாரோட போய் கூட்டணி வச்சாலும் வெற்றிக்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு தான் அப்படின்றது அவங்களுக்கு மிக நல்லாவே தெரியும். அந்த அனுபவம் அவங்களுக்கு எங்கேருந்து கிடச்சுன்னா அந்த மக்கள் நல கூட்டணி தான்.
விசிகா அப்படின்றது ஒரு தனித்த ஆளுமை மிக்க ஒரு கட்சியாக இருந்தால் ஒரு குறைஞ்சபட்ச ஒரு வெற்றியை வச்சு அந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்றது அடைஞ்சிருக்கும். ஆனால் படுதோல்வி அடைந்ததுக்கான காரணம், 5 கட்சிகள் கூட்டணி போட்டு படுதோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் இவங்க எல்லாமே மிகப்பெரிய ஆளுமை மிக்க கட்சிகள் கிடையாது, ஆளுமை மிக்க தலைவர்கள் கிடையாது. இவங்க கடைசி வரைக்கும் இப்படி ஒட்டி தான் பொழைக்கணும் அப்படின்றது அந்த கூட்டணி மூலமாகவே தெரிஞ்சு போச்சு. அதனால இனிமேல் எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு அப்படின்ற மாதிரி தான் இந்த பொறுப்பாளர்கள் எல்லோருமே இருக்காங்க. அதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஆசையே இல்லை, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, அதிகாரத்தில் பங்கு இதுமாரிலாம் அவருக்கு ஆசையே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆசையில் ஒரு பக்கம் நிறையா தான் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, போய் அங்கே சர்வே பண்ண முடியாது. மீண்டும் போய் அங்கே உழைத்து தவெக இவங்களும் சேர்ந்து ஃபைட் பண்ணி ஓட்டுகளை வாங்கி ஓட்டுகளை பிரித்து அவங்க அதிகாரத்தை கைப்பற்றுறது அப்படின்றது அதுவும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். எவ்வளோ நாளுக்கு அந்த பயணத்தை மீண்டும் இவங்களால் செய்ய முடியும் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான். எனவே அதனால் இருக்கிறதே இருக்குது, எதுக்கு அரசனை நம்பி புருஷனை கைவிடணும், நம்ம இருக்கிறத அப்படியே சொஃபிஸ்டிகேட்டாக இந்த வாழ்க்கையை பார்த்துட்டு போவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதெல்லாம் மீறி இப்போ ஒரு பஞ்சாயத்தாகி போச்சு. திமுக காரங்க விசிகாவை வெளியே போன்னு சொல்லிடுறாங்க. போப்பா வெளியே போயிரு, நீ ஆகாது, நீ வந்து டபுள் மைண்டராக இருக்கும், உன்னைய வச்செல்லாம் எங்களால் இழுக்க முடியாது, நீ வெளியே போன்னு சொல்லிடுறாங்க. வேற வழியே இல்லாமல் தாவேக்கோட தான் போய் சேரணும். இந்த பக்கம் ஆளூர் ஷானவாஸ் இவங்க எல்லாமும் வேற வழியே இல்லாமல் வந்து அங்கே சேர்ந்தாலும் கூட அந்த கூட்டணி என்பது தவெக விசிகா கூட்டணி என்பது பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கும். ஏன்னா வேற வழி இல்லாத சேர்ற கூட்டணி என்பது அது வந்து நிலைச்சு நிற்காது. அப்படிதான் மக்கள் நல கூட்டணியும் போச்சு, அதே மாதிரி தான் இந்த கூட்டணியும் ஆகும். எனவே இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நீ எவ்வளோ தான் தூண்டில போடு, எவ்வளோ கொளுத்த புழுவை வேணுமாலும் அதில் மாட்டி போடு, நீ அதிகாரத்தில் பங்கு முதலமைச்சர் பதவியே நீ எனக்கு கொடுத்தாலும் கூட நான் வரமாட்டேன்டா சாமி, ஏன்னா அது ஜெயிக்கிற கூட்டணி இல்லை, நான் இங்கிட்ட இருந்து ஏதோ 1-2 சீட்டு வாழ்ந்து என் வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன்டா அப்படின்ற அளவில் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. இதுதான் நிதர்சனம். இதில் எல்லாமே எண்ட் ஆஃப் டே இதில் இந்த விவாதங்கள் இது எல்லாத்துலையும் என்னத்தை நம்மளுக்கு புரிய வைக்குதுன்னா, விஜய் ஆளுமை மிக்க தலைவர் கிடையாது, அவர் கூட்டணிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கார். இந்த பக்கம் கூட்டணியை விட்டு வெளியே வருவதற்கு விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவரும் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் கிடையாது, அவரும் வந்து கூட்டணியிலிருந்து தன்னுடைய பொழப்பை ஓட்டிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த பக்கம் ஆதவ அர்ஜுன் தன்னுடைய பணத்தை வைத்துக்கொண்டு அதிகாரத்தை பெற்றுவிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. இப்போ அதுலேயும் வந்து மண் உளுந்து போச்சு. ஸோ எண்ட் ஆஃப் டே இவங்களுடைய அந்த முகம்தான் அம்பலப்பட்டு போய் நிற்கிறதே தவிர இவங்க வலிமையான தலைவர்களாக காட்டிக்கொண்டார்களா அப்படின்றது கிடையாது. இந்த சர்ச்சை எத்தனை நாளைக்கு இருக்கும்? இன்னும் ஒரு வாரம், ஒரு மாதம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை மறைக்கிறதுக்கு அந்த நம்ம முதலமைச்சர் போய் அதானியை சந்தித்தது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை மறைப்பதற்காக இந்த விஷயத்தை பூதி பெருசாகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேறு விஷயம் வந்தோடனே அப்படியே கடந்து போயிடுவாங்க. எனவே இது ஒரு லாங் டைம் ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு வெற்றிக்கான ஒரு பாதையாக இது இல்லை. இது வெறும் சர்ச்சை, ஒரு பபுள்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பபுள் ஆகி டப்புன்னு ஒரு நாள் வெடிச்சு போகும். அப்படி தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.